விவேகவெளி நவேந்திரன் சரவணமுத்து தமிழேந்திரன் அவர்களின் வரிகளில் உருவான மட்டக்களப்பு வெல்லாவெளி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பக்தி கீதம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனது பெயர் சரவணமுத்து நவேந்திரன், விவேகவெளி தமிழேந்திரன். இலங்கையின் கிழக்கு பெருநிலப்பரப்பில் அமைந்துள்ள பாண்டிருப்பிலிருந்து Canadian Tamil Kaathe வானொலிக்காக இன்று ஓர் பக்தி பாடலை வழங்க வந்துள்ளேன். வெல்லாவெளி அருள்மிகு முத்துமாரியம்மன் பக்தி பாடல். பாடலின் தலைப்பு உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே. பாடல் வரிகளும் பாடலுக்கான குரல் வடிவமும் விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன். உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே. எத்தினமும் இதய தெய்வம் நீயேதானம்மா, எல்லோரையும் காக்கும் சக்தி தாயே நீ அம்மா, தாயே நீ அம்மா. உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே. வெல்லும் சக்தி வெல்லாவெளியில் கோவில் கொண்டாளே, வெல்லும் வழிபல சொல்லி தந்து வீரம் கண்டாளே, வெல்லும் வழிபல சொல்லி தந்து வீரம் கண்டாளே. கல்லும் கசியும் கருணை வடிவில் உருவம் பெற்றாளே, கசியும் கண்களில் கற்பூர வடிவில் உருகி நிற்பாளே, கசியும் கண்களில் கற்பூர வடிவில் உருகி நிற்பாளே. உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே. செல்லும் இடமெல்லாம் வெல்லா வழியை விளங்க வைத்தாளே, சிங்கத்திலேறி சகமெல்லாம் சுற்றி விளக்கை வைத்தாளே, சிங்கத்திலேறி சகமெல்லாம் சுற்றி விளக்கை வைத்தாளே. வல்வினை விரட்டி வரலாறு திரட்டி வெளியில் தெரிவாளே, வான்மழையாக அருளினை உலகில் வாரி தருபவளே, வான்மழையாக அருளினை உலகில் வாரி தருபவளே. உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே.
நல்வினை புரிந்திட செல்வியாய் வந்து நரம்பிலே ஊர்வாளே. நாதனை நீரதாய் நாவிலே சுரந்து பாவினை தருவாளே. நாதனை நீரதாய் நாவிலே சுரந்து பாவினை தருவாளே. கல்வியை நல்கிட கலைமகள் பள்ளியில் நித்தமும் உறைவாளே. கலைகளை வளர்த்து நிலையினை பெருக்கி கவலையை தீர்ப்பாளே. கலைகளை வளர்த்து நிலையினை பெருக்கி கவலையை தீர்ப்பாளே. உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே. திருநிறு வேப்பிலை தீர்த்த மூன்றும் தாயே தருவாளே. திருநிறு வேப்பிலை தீர்த்த மூன்றும் தாயே தருவாளே. திக்கு எட்டும் சென்று நோயை தீர்த்தும் வருவாளே. திக்கு எட்டும் சென்று நோயை தீர்த்தும் வருவாளே. கருவை தந்து உருவை தந்து கருணை பொழிவாளே. கருமாரியாகி மகமாரியாகி மழையை பொழிவாளே. கருமாரியாகி மகமாரியாகி மழையை பொழிவாளே. உத்தமியே வித்தகியே உலகின் சோதியே, அம்மா உலகமே உன்பசமே ஊரின் தேவியே, ஊரின் தேவியே, ஊரின் தேவியே, ஊரின் தேவியே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.